அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வயிறு கடுப்பு, சில பேருக்கு வயிறு ரொம்ப வலி எடுக்குதுன்னு வச்சுங்களேன். சீரகம் 10 கிராம், வெங்காயம் 20 கிராம், கற்கடக சிங்குன்னு நாட்டு மருந்துகளை வாங்கிக்கோங்க. அது ஒரு 20 கிராம். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வறுக்கணும். வறுத்து அதை வறுத்ததை வந்து நல்லா அரைச்சி எருமை தயிரில் ஒரு 2 ஸ்பூன் கலந்து கொடுத்தீங்கன்னா வயிறு வலி சுத்தமாக சரியாயிடும். இதில் நீங்கள் வாங்க வேண்டியது கற்கடக சிங்கு மட்டும்தான். சீரகமும் வெங்காயமும் நம்ம வீட்டிலே இருக்கும். இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். எந்த மாதிரி வயிற்று வலி இருந்தாலும் நல்ல குணம் தெரியும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.